Hi friends, welcome to Metro Story. Yes, பரபரப்பான ஒரு ப்ரோமோ வந்து செம்மையாக வந்துருச்சு. நம்மளுடைய காவேரி தனியாக வச்சு செய்கிறாங்க போல் பசுவை. எஸ், ட்ரையல் பசுவை செய்கிறதுக்கான அந்த ட்ரையல் சீன் தான் வந்திருக்கு. ஸோ விஜயும் காவேரி காரில் போகிறாங்க, போயிட்டுருக்காங்க. போகும்போது நம்மளோட குழந்தைக்கு எதுவும் இல்லை படம் கான்வர்சேஷன். பின்னாடி ஜீப் போலீஸ் ஜீப் ஃபாலோ பண்ணிட்டு வருது. விஜய் வந்து த- டக்குன்னு எஸ் ஆயிடுறாரு. காவேரி வந்து ட்ரைவ் பண்ணி காரை நிறுத்தி போலீஸ் வந்து எங்கம்மா விஜய்ன்றாரு. தெரியாது சார். பசுபதி உடனே வந்து அவ பொய் சொல்கிறா சார் அப்படின்னு வந்து அவர் வந்து ஐக்கியமாகறாரு. அதுக்கப்புறம் போலீஸ் செக் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஆஹ் என்ன பசு, உன்னை வந்து தேடிட்டு இருக்கிறாங்க. குமரன், விஜய், நிவின் மூணு பேரும் வெறித்தனமாக தேடிட்டு இருக்காங்க, அவன் கையில் சிக்கிறத அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ணுறாங்க. பசுபதி அப்பா அப்படின்ட்டு போகிறாரு. நம்ம களத்தில் இறங்கிட்டாங்க ஹீரோனி. இறங்கி கார் எடுத்துகிட்டு வந்து அவர் மேலே ஏற்றுற மாதிரி ஒரு சைடு கவர் ஒரு சன் போட்டு பிரேக்கை போட்டு இவர் மெர்சல் ஆகிட்டார் பசுபதி. எஸ், உள்ளே இருந்துட்டு பயங்கரமாக ஒரு டைலாக் வந்து சொன்னாங்க, சூப்பர் ஹீரோஸ் are coming அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கிளிப்ஸஸ் வேறு லெவலுங்க அந்த பர்ஃபார்மன்ஸு. ஸோ பார்க்க பார்க்க பார்த்துட்டே இருக்கணும் பொழுது தோணுது ப்ரோமோ. ஆக்சுவலாக கண்டிப்பாக வந்து ப்ரோமோ ட்ரெண்டிங் நம்பர் ஒனில் வந்துருங்க. எஸ், இதுதான் ஆக்ஸ் ஆஃப்னா உங்களை அப்டேட்டு நம்ம மெட்ரோ ஸ்டோரி மூலமாக. எஸ், நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இது போன்ற அப்டேட் உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கேன், சரிங்களா? எஸ், பசுவை அலற விடும் காவேரி. Yes, thank you.